நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தைப்பிருந்தால் வழிப்பிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு வருஷமும் தை மாதத்தில் புதுசாக விளைஞ்ச நெல், கரும்பு அதையெல்லாம் வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற கால்நடைகளுக்கும் மரியாதை செய்யும் வகையில் கொண்டாடப்படுவதே பொங்கல் திருநாள். அதுபோல் மைவி த்ரெட்ஸை இந்த வருஷம் வரைக்கும் தூரமாக நின்று இது ஓடுமா ஓடாதா, ஜாயின் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு நிறைய நபர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. நீங்களும் இந்த தைப்பிறக்கும் நாளையில் ஒரு நல்ல வழி உங்களுக்கு வேணும்னு அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல முடிவை எடுங்க. உங்களுக்கு அடுத்த வருஷம் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படின்றத சொல்லுறேன். இதுக்கும் சில நபர்களை நெகட்டிவாக நிறையா கொஷின் போடுவாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? ஓகே, மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் இன்றைக்கி காலையில் மூணு மணி நாலு மணிக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாம் ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் வந்திருக்கும். ஆறு மணிக்கு மேலே பார்த்தவங்களுக்கு நார்மலாக எப்பயும் போல் கேப்சா அடித்து உங்களுடைய ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்கும். அதே மாதிரி நேற்று யாரெல்லாம் க்ரௌன் மெம்பருக்கு அப்டேட் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் கொஞ்சம் நபர்களை தவிர மீதி எல்லாத்துக்குமே சிஎம் பின்னு வந்திருக்கும். எல்லாருமே அப்டேட் பண்ணி டைம் சேவரை தேர்வு செய்வதற்கு ரெடியாக இருப்பீங்க. இன்றைக்கி காலையில் நிறைய நபர்கள் வந்து பிஎம் அப்டேட் பண்ணிவிட்டு சிஎம்க்கு நிறைய பேர் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு கால் வந்த உடனே நேரத்தை பார்க்காம சீக்கிரமாக போயிட்டு நீங்கள் பேங்க்கில் பே பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி உடனடியாக உங்களுக்கு சிஎம் பின் வரும். ஆறு மணிக்குள்ளார நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் டைம் சேவருக்கு எலிஜிபிள் ஆகலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி time saver வந்து இன்றைக்கி ஒம்பது மணிக்கு தான் ஓப்பன் ஆகும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒம்பது மணின்றது பத்து மணி பத்தரை மணி கூட ஆகலாம். அதுக்குள்ளார எல்லோரும் ஒம்பது மணிக்கே வரல வரலன்னு யாரையும் கேட்காதீங்க. ஏன்னா வரலன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது உங்கள் அப்ளைனுக்கிட்டேயோ அல்லது டேரக்டர்கிட்டயோ ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்களும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் time saver எல்லாத்துக்குமே ஓப்பன் ஆகும். சரிங்களா? அவருக்கு வந்துச்சு எனக்கு வரல அப்படின்ற கொஷினே கிடையாது. எல்லாத்துக்குமே ஓப்பன் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்களுக்கு என்ன ஸ்டார் வேணுமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். சில நபர்களை நான் போன மாதம் ஒரு ஆளை கொடுத்துருந்தேன் சார், அதை வச்சு நான் வந்து ஃபோர் ஸ்டார் எடுத்திருந்தேன். அதே நபரை வச்சு நான் இந்த மாதம் டூ ஸ்டாருக்கு மாற்றிக்க முடியுமா அல்லது எயிட் ஸ்டாருக்கு மாற்றிக்க முடியுமானா முடியாது. ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதியிலேருந்து அடுத்த பத்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஒரு க்ரௌன் நம்பரை கொடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த டைம் சேவரை சேஞ்சஸ் பண்ண முடியுமே தவிர, நான் போன மாதம் கொடுத்தேன், அதுக்கு மொதல் மாதம் கொடுத்தேன், எக்ஸ்ட்ராலாம் கொடுத்து வச்சுருக்கிறேன், அதை வச்சு இந்த மாதம் நான் தேர்வு செய்யலாமான்னா கண்டிப்பாக முடியவே முடியாது.
ஒவ்வொரு மாதமும் கூட நீங்கள் டைம் சேவரை சேஞ்சஸ் பண்ணலாம். இந்த மாதம் டூ ஸ்டாராக, அடுத்த மாதம் ஃபோரு, அடுத்த மாதம் எயிட்டு கூட நீங்கள் மாற்றலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் அந்தந்த மாதம் ஒரு புதிய க்ரௌன் நம்பரை உங்களுக்கு அப்டேட் பண்ண வச்சா மட்டும்தான் நீங்கள் இந்த சேஞ்சஸை கொடுக்க முடியும். உங்களுக்கு அந்த போர்ட்டிலே ஓப்பன் ஆகும். நீங்கள் அந்த மாதத்துக்குள்ளார யாருமே அப்டேட் பண்ணாமல் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் time saver தேவையில்லை, இன்னர் டபுள் இது ரெண்டு ஆப்ஷன் தான் ஓப்பன் பண்ணணும், ஓப்பன் ஆகும். இதை எல்லோரும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சிங்க. இது தெரியாத நிறைய நபர்கள் இந்த மாதிரியான கொஷின் கேட்குறீங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. time saver ஒம்பது மணிலேருந்து பத்து மணி பதினோரு மணிக்குள்ளார எப்போ வேணாலும் ஓப்பன் ஆகும். எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நானும் உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் வீடியோவை போடுறேன். அதை பார்த்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். போன மாதமே நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டு வந்து நான் எயிட் கொடுக்கலான்னு தான் ஃபோர் கொடுத்துட்டேன், அல்லது டூ கொடுக்கலான்னு தான் எயிட் எடுத்துட்டேன் அப்படின்னு மாற்றி செலக்ட் பண்ணிட்டு தான் சொன்னீங்க. அதனால் அது தேர்வு செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறை ரெண்டு முறை யோசனை பண்ணிவிட்டு உங்களால் க்ரௌன் நம்பரை கொடுக்க முடியுமா அப்படின்றத யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. தவறு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யோசனை பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு ஒன்றும் பண்ணுறதுக்கு வழியே இல்லை. அப்படி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணால் மறுபடியும் அடுத்த மாதம் புதுசாக ஒரு க்ரௌனை கொடுத்து தான் அப்டேட் பண்ணணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு டைம் சேவரை தேர்வு செய்யுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.